ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஆதியும் வந்து தமிழும் ரூமில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆதி நிறைய கதையெல்லாம் சொல்லி தமிழை வந்து தூங்க வச்சுட்டு இந்த ரூம்க்கு வந்து பார்க்குறாரு. பாரதி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவங்களும் படுத்து தூங்கிடுறாங்க. ஸோ பாரதியை வந்து ஆதி பார்த்துட்டு, ஓ ரொம்ப தூங்குறாங்க, டயர்டாக இருக்காங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே அப்படியே நைட்டு முழுக்க பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்படியே சோஃபாவில் படுத்து தூங்கிடுறாரு. காலையில் ஆயிடுது. பாரதி ஒன்றே எழுந்துக்கிறாங்க. பார்த்துட்டு ஐயோ ஆதி இப்படி சோஃபாவில் படுத்துட்டு இருக்காரு, இவர் வந்தது கூட நம்ம கவனிக்காமல் தூங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஆதி எழுப்பி, வாங்க ஆதி பெட்டில் வந்து படுத்துக்கோங்க அப்படிங்கிறாரு. உடனே ஆதி சொல்கிறாரு, இங்கே கர்ட்டனை திறந்து பாருங்க அப்படிங்கிறாரு. திறந்து பார்த்தா விடிஞ்சே போச்சு. பாரதி காலையிலேயே ஆயிடுச்சு, இதுக்கு மேலே என்னத்தை தூங்குறது, இது பாருங்கள் நீங்கள் ரொம்ப டயர்டாக இருந்தீங்க, அதனால தான் நான் உங்களை எழுப்பவே இல்லை. நீங்கள் வீட்டு வேலையெல்லாம் செய்கிறத பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் அதுக்காக நீங்கள் இந்த வீட்டுக்கு வரல, புரிஞ்சுக்கோங்க. இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கும் நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அதுக்கெல்லாம் ஆட்கள் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க. நீங்கள் வெறும் மேற்பார்வை மட்டும் பார்த்துட்டு எல்லாரையும் அது அதுக்கு வேலைக்கு அசைன் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃபீஸ் வரத்துக்கு வழியை பாருங்கள். நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தது இந்த மாதிரி நீங்கள் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு இல்லை, புரிஞ்சுக்கோங்க பாரதி. இதுக்கு மேலே எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாரதி அப்படியே யோசனையில் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவங்கெல்லாம் ரெடி ஆகிட்டு அவர் ஆதி வந்து ஆஃபீஸ் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு வெளில வராரு. அப்போ உடனே அங்கே சாரதாம்மா உட்காந்துட்டு வாடா கண்ணா அப்படின்னு சொல்லி தமிழத்தை கூப்பிட்டுக்கிறாங்க. வா ஆதி வா பாரதி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் உட்காத்தி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன தமிழோட ஸ்கூலுக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாரதியும் சொல்கிறாங்க, இதை பற்றி தான் நானும் 2 நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன், ஆதி உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் சொல்லலை அப்படிங்கிறாங்க. உடனே ஆதி சொல்கிறாங்க, நான் எப்படி இதை மிஸ் பண்ணேன்னு தெரியல, சாரி பாரதி, நான் வந்து லோக்கலாக என்னென்ன ஸ்கூல்ஸ் நல்லா இருக்குன்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, அந்த வேலையை நான் உங்களுக்கு வைக்கல, ஒரு சர்ப்ரைஸ் தரேன். ஊட்டியில் வந்து ஒரு பெரிய கான்வென்ட் இருக்குது, அதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. நான் ஆல்ரெடி அங்கே பேசிட்டேன், ஒரு சீட்டும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். எல்லா பிக் ஷாட்ஸோட பசங்களும் அங்கே தான் படிக்கும், ஆதியும் அங்கே தான் படித்தான். அவன் இவ்வளோ டிசிப்ளின்டாக வளர்ந்ததுக்கு காரணமே அந்த ஸ்கூல் தான் பாரதி. அதனால் அங்கே படித்தா தமிழோட ஃப்யூச்சர் ரொம்ப பிரைட் ஆகிடும். அங்கே படித்து முடிச்சுட்டு வரும்போது தமிழ் வந்து ஆளே மாறி இருப்பா, அவள் அவ்வளோ டிசிப்ளின்டாக அவ்வளோ சமத்தா ஆயிடுவா. ஸோ அதனால் நம்ம அங்கேயே தமிழை சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து ஒரு பக்கம் ஏகாம்பரம் கேட்குறாரு, அண்ணி நீங்கள் ரொம்ப பலே கில்லாடி, கண்ணுக்குட்டியும் பசுவையும் வந்து பிரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ பாரதியை பிரித்து தமிழை வந்து அங்கே கூட்டிகிட்டு போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. அங்கே போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே தமிழோட முகமும் பாரதியோட முகமும் மாறிடுது. பட் ஆதி அதை வந்து உணர்ந்த மாதிரியே தெரியல. அவர் வந்து ஆதி வந்து நான் படித்த ஸ்கூல்லேயே தமிழ் படிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படின்ட்டு. அப்போ வந்து பாரதி இப்படி பெட்டில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. தமிழ் அங்கேருந்து வரா. வந்த உடனே, அம்மா ஊட்டிங்கிறது எங்கம்மா இருக்குது, இங்கேருந்து அது எவ்வளோ தூரத்துலமா இருக்குது, இப்போ நான் அங்கே போயிட்டா நான் அங்கே போய் நல்லா இருப்பேனாம்மா, என்னை யாரும்மா பார்த்துப்பா, நான் குட் கேர்ளாக இருப்பேனாம்மா அப்படின்லாம் வந்து பாரதி கிட்ட கேட்குறா. உடனே பாரதி சொல்கிறாங்க, நீ எப்போவுமே குட் கேர்ள் தான்டா, நீ இதுக்கெல்லாம் வருத்தப்படாத, அங்கே உன்னை நல்லா பார்த்துப்பாங்க, ஊட்டி வந்து எப்போவுமே கூலாக இருக்கும், ஜாலியாக இருக்கும் அப்படி இப்படின்னு பாசிட்டிவாக அது எல்லாத்தையும் பற்றி சொல்கிறாங்க. பட் மனசுக்குள்ளே இவங்களுக்கும் வந்து பாரதிக்கும் தமிழை அனுப்புறதுல இஷ்டம் இல்லை, தமிழுக்கும் பாவம் போகிறதுல இஷ்டம் இல்லை. இருந்தாலும் ஏதோ அப்பா வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கார், நீயும் அப்பாவும் ஹாப்பினா நானும் ஹாப்பிமா அப்படின்னு சொல்லி அது ஊருக்கு போகிறதுக்கு ஒத்துக்கிறது. இப்போ நைட் ஆகிடுது. பாரதி வந்து ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டு அப்படியே பெட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஆதி ஆஃபீஸ்லேருந்து வராரு. வந்த உடனே என்ன பாரதி தமிழ் எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அந்த மாதிரி அவள் ரூமில் தான் இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. தூங்கிட்டாளா அப்படின்னா தெரியல அப்படின்னா நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி போகிறாரு. பட் பாரதிக்கு மனசுக்குள்ளே வந்து தமிழை அனுப்புறதுல இஷ்டமே இல்லை. அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஒரே நாளில் வாழ்க்கையே மாறிட்டா மாதிரி இருக்குது. காலையில் தான் அவங்க வேறு ஸ்கூல் போகலான்னு சொன்னாங்க, பட் நல்லதாக சொன்னதுனால நானும் ஒத்துக்கிட்டேன். பட் தமிழை பிரிஞ்சு நான் எப்படி இருக்க போகிறேன்னு எனக்கு தெரியல, எனக்கு வேண்டாம் போல தோணுது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஆதி வந்து தமிழை கூப்பிட்டுட்டு வந்துடுறாரு. தமிழ்கிட்ட வந்து அந்த ஸ்கூலை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படியே பக்கத்தில் போட்டுக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருக்காரு. அப்போ தமிழ் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறா, அப்பா எனக்கு அந்த மாதிரி பெரிய ஸ்கூல்லாம் வேண்டாம்ப்பா, நானும் அம்மாவோடையும் உங்களோடையும் இருந்தாலே எனக்கு போதும், நான் இந்த வீட்லேருந்தே படிக்கிறேன்ப்பா, இந்த வீட்லேயே இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி தமிழ் பாவம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே அப்படியே படுத்துட்டு இருக்கு. ஆதி ஒன்று என்ன ஃப்ரெண்ட் எங்கே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னும் மேலே மேலே பேசிக்கிட்டே இருக்காரு. இந்த பக்கம் பாரதி வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்காங்க, இந்த மாதிரி நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சதே நீங்கள் வந்து தமிழுக்கு நல்ல அப்பாவாக இருப்பீங்க, தமிழ் தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கவே காரணம் ஆதி. இப்போ வந்து திடீர்னு இப்போ தமிழுக்கு நானும் இல்லாமல் போகிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு ஆதி. எப்போவுமே என் மனசு பேசுகிறது உங்களுக்கு புரியும்பீங்க, அது என்ன நான் நினைக்கிறேங்கிறத சொல்லி சர்ப்ரைஸ் பண்ணுவீங்க. இப்போ நான் மனசில் மனசார நினைக்கிறேன் தமிழ் எங்கே அனுப்ப எனக்கு இஷ்டம் இல்லை, அவள் என் கூட தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், இது உங்களுக்கு புரியலையா ஆதி அப்படின்னு சொல்லி அவங்களும் மனசுக்குள்ளே நினச்சி பேசிக்கிட்டு அப்படியே கண்ணில் அழுதுகிட்டே இருக்காங்க. அப்படியே தமிழும் தூங்கிடுறா, பட் அவள் கண்லேருந்தும் அப்படியே தண்ணியாக வருது. இதெல்லாம் வந்து பார்த்து பாரதிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி சொல்லிடலான்ட்டு ஆதிக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் சொல்கிறத நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல ஆதி அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. திரும்பி பார்த்தா அவர் தூங்கிடுறாரு. ஸோ இது அப்படியே அவங்களுக்கு அவருங்க அழுதுகிட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காத்தால ரத்னம் சாருக்கு வந்து சாரதா அம்மா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாங்கள் வந்து தமிழை ஊட்டியில் இருக்கிற ஒரு போர்டிங் ஸ்கூலில் சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே ரத்னம் சாருக்கு ரொம்ப கோவம் வருது. என்னது இது, எதுக்குமா இப்படிலாம் பண்ணுறீங்க, அந்த பொருளை மாட்டுக்கு இந்த ஊரில் இல்லாத ஸ்கூலாக எதுக்கு அவ்வளோ தூரம்லாம் அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இவங்க வந்து ஆதியே அங்கே தான் படித்தான், அது எவ்வளோ பெரிய ஸ்கூல் தெரியுமா, அந்த ஸ்கூலில் அட்மிஷன் கிடைக்க வருஷ கணக்காக எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்ட உடனே ரத்னம் சாருக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அவர் அவங்க உடனே வந்து கூடவே பாரதி உங்ககிட்ட சொல்ல மறந்துருப்பா, அவசரத்தில் அவங்கெல்லாம் இப்போ ஊட்டி கிளம்பிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட சொல்லலான்ட்டு தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. ஸோ வேணும்னே பிரச்சனையை பெருசு பண்ணுறதுக்காக இப்போ கால் பண்ணி வேற விட்டுருக்காங்க. இதை கேட்ட ரத்னம் சாருக்கு பயங்கர கோவம் வந்து, நம்ம வீட்டு பிள்ளைய எங்கே படிக்க வைக்கணும், எப்படி வளர்க்கணும் நமக்கு தெரியும், கிளம்புங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் இப்போ சென்னை கிளம்பி வர போகிறாங்க. இதோட இன்னைக்கு முடிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே எப்படி கதையை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.